Hi friends, welcome to Devi Cafe. இனி நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் பார்க்க போகிறோம். என்ன ஸ்வீட்னா கரும்பு சாறு பொங்கல். இந்த கரும்பு சாறு பொங்கல் வந்து பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பொங்கல் எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அதுக்கு தேவையான பொருள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். என்னன்னு பார்க்கலாம். நான் கரும்பு பீஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து வந்து நான் கரும்பு ஜூஸ் எடுத்துக்க போகிறேன். ஒரு மூணு கப் அளவு வர வரா மாதிரி பார்த்து ஜூஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து அரை கப்பு வந்து பைத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க, பாசிப்பருப்பு. அப்புறம் ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி. பச்சரிசி நல்லா அலம்பி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பைத்தம்பருப்பை கொஞ்சம் வறுத்துக்கணும். காட்டுறேன் நான். உங்களுக்கு வந்து பாசிப்பருப்பு வறுக்கணும். அதுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். இப்போ நெய் நல்லா காஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்ச அரை கப்பு பைத்தம்பருப்பை இதில் சேர்த்துட்டுருவோம். சேர்த்து நல்லா லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டுருவோம். பைத்தம்பருப்பை வறுத்துட்டோம். அது இந்த அளவுக்கு சவக்க வறுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து நம்ம ஆல்ரெடி அலம்பி வச்சு அரிசியோட கூட சேர்த்துட்டுருவோம். இப்போலாம் நம்ம வந்து க கரும்பு பீஸ் போட்டு வச்சோம் பார்த்திங்களா, அதை நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். போட்டு நல்லா சாறு எடுத்துக்கணும். நல்லா ஒரு மூணு கப்பு, மூணுலேருந்து நாலு கப்பு வர வரைக்கும் இந்த கரும்பு சாறு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அந்த ஜூஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் இப்போ நான் பார்த்தது வந்து பச்சை அரிசி அலம்பி வச்சேன், அதையும் போட்டுட்டேன். அப்புறம் பைத்தம்பருப்பு கொஞ்சமாக நெய்யில் வறுத்துட்டு அதையும் போட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு போட்டுட்டேன். ஏன்னா வந்து தை வெள்ளிக்கிழமைனால சுபமாக இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து இதில் வந்து நான் கரும்பு சாறு எடுத்து மூணு கப்பு அளவுக்கு கரும்பு சாறு இது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கரும்பு சாறை இதை சேர்த்துடணும். கரும்பு சாறு தான் அரிசியும் பருப்பும் வேக வைக்கணும். நார்மல் தண்ணியில் கொட்டி வேக வைக்காதீங்க, டேஸ்ட்டே மாறிடும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் மூணு கப்பு அளவுக்கு கரும்பு சாறு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாறை இதில் சேர்த்துட்டேன். இப்போ நான் வந்து கரும்பு சாரெல்லாம் எல்லாம் கொட்டி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம குக்கரில் வச்சிடலாம். குக்கரை வச்சு குக்கரை மூடிடலாம். இப்போது குக்கரை மூடிட்டு ஆன் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நல்லா வெயிட் போட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வரணும். நல்லா குழச்சலாக வரணும். அப்போ தான் சர்க்கரை பொங்கல் நல்லாயிருக்கும். இப்போ அஞ்சுலேருந்து ஏழு விசில் வந்தால் வந்தால் பார்க்கலாம். நம்ம வந்து குக்கரில் வச்சோம் பார்த்திங்களா, அரிசி பருப்பு கரும்பு ஜூஸ் எல்லாம் போட்டு நல்லா வெந்து வந்துட்டு இப்போ வந்து மத்து போட்டு நல்லா மசிச்சுக்கலாம். மத்தோ இல்லை கரண்டியோ ஏதோ போட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. அப்புறம் நல்லா கரண்டி போட்டு இல்லை மத்து போட்டு நல்லா மசிச்சுட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து கொஞ்சமாக நம்ம வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும்.
அந்த மாதிரி வந்து நான் கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் எடுத்துட்டேன். கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பச்சை கற்பூரம் இருக்கணும். ரொம்ப போட்டிங்கன்னா இந்த கரும்பு சா டேஸ்ட் போயிடும். இந்த பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி கலரி விட்டுக்கலாம். அடுப்பெலாம் ஆன் பண்ணல, நான் சும்மா மேலே வச்சுருக்கேன் வீடியோ க காட்டுறதுக்காக. நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து நெய்யில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு முந்திரி திராட்சை வறுத்துட்டு இருக்கேன். இப்போ இந்த முந்திரி திராட்சை இதில் சேர்த்துடுவோம். இப்போ சூப்பரான நல்லா டேஸ்ட்டான கரும்பு சாறு சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுத்து. பொங்கலுக்கு வாங்கின கரும்பெல்லாம் மீந்து போச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி சர்க்கரை பொங்கல் பண்ணால் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது அவ்வளோதான், ரெடி ஆகிடுது. அதனால் சூப்பரான கரும்பு சாறு சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுத்து. உங்களுக்கு வேணும்னா கலர், இந்த கலர் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து எதாவது கலர் போ ஃபுட் கலர் எதாவது போட்டுக்கலாம். ஆனால் நேச்சுரலாக இருக்குதா அழகு. நான் வந்து இந்த கரும்பு சாறு சர்க்கரை பொங்கல் பண்ணிவிட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.